ஐந்தெழுத்து பெருவேள்வி என்ற இந்த நிகழ்வுக்கு பெயர். திருச்சிற்றம்பலம். சொல்லுங்க. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குவிப்பது. காதலாகி என்றால் வெறுமனே சொல்வதல்ல, கண்களிலே கண்ணீர் பெருகி ஓட இந்த திருமுறை பதிகங்களை யாரெல்லாம் பாடுகின்றார்களோ அவர்களுக்கு நற்கதி விளையும். நான்கு வேதங்களும் செய்யக்கூடிய பயனை காட்டிலும் இந்த ஐந்தெழுத்து அதனினும் நல்ல பயனை நமக்கு கொடுக்கும் என்று ஞானசம்பந்தர் சொல்கின்றார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது. எப்படிப்பட்ட தீய குணத்தை சார்ந்திருந்தாலும் அவரை நன்னெறியாக செந்நெறி ஆற்றுப்படுத்தி சென்னியப்பனுடைய குஞ்சித பாதம் கொண்டு போய் சேர்த்துவிடும் என்று திருஞான சம்பந்தர் நமக்கு அழகாக சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட திருவைந்தெழுத்தை சொல்லுவோமா?
ஓம் நம சிவாய சிவாய.
பெருகலாம் தவம் பேதமை தீரலாம், திருகலாகிய சிந்தை திருத்தலாம், மருகலான் அடி வாழ்த்தி வணங்க சொல்றார் சாமி. அடி என்றாலே என்னது? அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டேன் அப்படின்னு சொல்லி குழந்தைகளை போட்டு அடிச்சிடுறாங்க சில பெரியவங்க. வாத்தியார் கூட அடிச்சிடுறாங்க. வாத்தியார் நிறைய உட்காந்துக்கிறாங்க போய் அடி அடி போட்டு அடிச்சிடுறாங்க. அடி அது இல்லை, நமச்சிவாய அரவணையான் சிந்தித்த அரற்றுமடி, அருமறையான் சென்னிக்கு அணியாமடி, சரவணத்தான் கை தொழுது சாருமடி, சார்ந்தார்கட்கெல்லாம் சரணாமடி, பரவுவார் பாவம் பறக்குமடி, 15 கணங்களும் பாடுமடி, திரைவிரவு தென்கெடில நாடனடி, திருவதிகை வீரட்டானத்தின் செல்வனடி, செல்லும் வர வேண்டியவரெல்லாம் செல்வத்தை சொல்லலாமே.
ஓம் நம சிவாய.
நம்புவார் அவர் நாவின் நவிற்றினார். வம்பு நாள் மலர் வாழ்வது ஒப்பது செம்பொனார் திலகம் உலகுக்கெல்லாம் நம்பன் நாமம் நமச்சிவாயவே. உலகத்திலே ஒரு நாமம், அதுதான் வாய்மை திருநாமம், நம்பிக்கைக்குரிய நாமம். யானைக்கு தும்பிக்கை பலத்தை போல நமக்கு நம்பிக்கையுடன் வாழ்க்கையிலே பலத்தை பெற்றுத் தருவது ஒரே திருநாமம், அதுதான் நாதன் திருநாமம், நம்பன் திருநாமம். இந்த உலக இருள் போவதற்கு கிழக்கே தோன்றுகின்றானே சூரிய பந்து, அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலே தொடர்கிற இடர்களெல்லாம் தீர்ந்து இருளெல்லாம் தீர்ந்து பொருளிலே அருளிலே நாம் வளர்ந்து வாழ வேண்டும் என்றால் சொல்ல வேண்டிய நம்பிக்கைக்குரிய ஒரே மந்திரம் நமச்சிவாய. சொல்லுங்க.
ஓம் நம சிவாய.
நெக்குள் ஆர்வம் மிக பெருகி நினைந்து அக்குமாலை, இதற்கு பேர் அக்குமாலை. பூசையிலும் மலை சுற்றும் போதும் கண்டிப்பாக இந்த அக்குமாலை என்கின்ற ஜபமாலை உங்களுடைய கழுத்திலே இருக்க வேண்டும். இதை உருட்டுகின்ற போது நெக்குள் ஆர்வம் மிக ஆர்வமுள்ளவர் காண்பர் அரணடி என்று அப்பர் சுவாமி சொல்லுவார். எனவே ஆர்வமுடன் இந்த அக்குமாலை உருட்ட வேண்டும். எப்படி நெக்கு உள் ஆர்வம் மிக பெருகி கண்ணீர் பெருகி நினைந்து அண்ணாமலையை நினைந்து கசிந்து ஐந்தெழுத்து பொருளா இருக்கக்கூடிய நடராஜ பெருமானை உருவமதியிலே நிறுத்தி இதயத்தானத்திலே சிறப்பாக சொல்லுகின்ற பொழுது நெக்குள் ஆர்வம் மிக பெருகி நினைந்து அக்குமாலை கொண்டு அங்கை, இந்த அக்குமாலை உருட்டுகின்ற கை, அம் என்றால் அழகு, அழகிய கை. அதிலிருந்தே நீங்க தெரிஞ்சுங்க, அக்குமாலை உருட்டாத கை உங்க சிந்தனைக்கே விட்டுறேன். எனவே அக்குமாலை உருட்டுகின்ற அங்கையில் எண்ணுவார் இவருக்கு தக்கவானவராக. ஏனென்றால் தேவர்கள் தொழுவதும் வாழ்வதும் தனக்காக வேண்டி பெருமானை தொழுகின்றார்கள் வாழ்கின்றார்கள் என்று திருவாசகம் சொல்லும். ஆனால் அங்கேயும் தேவர்கள் தக்க தேவர், சிவனை பூசிக்கின்ற சிவனையே நினைத்து உருகுகின்ற தேவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் பேர் தக்க தேவர்கள். அப்படி தக்க தேவர்களாக உங்களுக்கு ஒரு பதவியை கொடுத்து விடமாம் தஞ்செடுத்து சொல்றீங்களா? சொல்லுங்க.
ஓம் நம சிவாய சிவாய.
இயமன் தூதரும் அஞ்சுவர் இன்சொலார் நயமந்து ஓத வல்லார் தம்மை நன்னினார் நேமம்தான் நினைவாக்கி இனியான் நெற்றி நயனன் நாமம் நமச்சிவாய். நயனம் என்றால் விழி, நெற்றி நயனன், நெற்றியிலே முதல் நெற்றி என்றால் ஒரே பொருள் தான். கண்ணுதற் பெருங்கடவுள் என்று சொல்வார். எனவே கண் கொண்ட முதல்ல நெற்றி, நெற்றியிலே கண் கொண்ட பெருங்கடவுள். ஏன் அவர் பெருங்கடவுள்? மற்ற எல்லா இறைவர்களுக்கும் இரண்டு கண்கள் தான். நிழல் நிஜம் என்று சொன்னால் ஆழம் என்கின்ற முப்பரிமாணம் இருக்க வேண்டும். எனவே முக்கண் கொண்டவன் முக்கண் மூர்த்தி முதல்வன். எப்படியெல்லாம் நம்முடைய மாணிக்க முத்தனே முதல்வா முக்கனா முனிவா என்றெல்லாம் சொன்னார் இல்லையா? ஆனால் அப்படிப்பட்ட கண்ணுதற் பெருங்கடவுள். அதான் இயமன் தூதரும் அஞ்சுவார். யார் இந்த கண்ணுதற் பெருங்கடவுளாக இருக்கிற சிவபெருமானை நினைந்து இந்த அக்குமாலை உருட்டி அவன் நமச்சிவாய் என்று எப்போதும் நினைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவரிடம் ஏமன் தூதர் வரமாட்டார்கள். ஏன்னா அவங்க ரொம்ப பயம். மார்க்கண்டருக்காக உதைச்சாரா இல்லையா? ஆமா. அப்ப சுவாமி கிட்ட கேட்டேன், யமதர் உயிர் கொடுத்தார் மறுபடியும். சாமி என்ன உதச்சிங்க? ஏன் காரணமே புரியலையே. என் கடமைதான் நான் செய்ய வந்தேன். மார்க்கண்டருக்கு 16 வயசுன்னு சொன்னார் நீங்க. என் கடமை செய்ய வந்தவனை உதைக்கலாமா? என் உயிர் எடுக்கலாமா? என் மனைவி கெஞ்சித பின் என் உயிரை மீண்டும் திருப்பி தரலாமா? அதற்கு பொருள் விளங்கவில்லை பெருமானே. என்ன பொருள் என்று சொன்னால் இந்த அடியேன் தெரிந்து கொள்வேன். உனக்கு சட்டம் தெரியவில்லை, அதான் உன்னை உதைத்தேன் பெருமானே. அந்த சட்டத்தை தான் கொஞ்சம் சொல்லுங்களே. இந்த உடம்பு 36 தத்துவம் 60 தாத்விகத்திலே ஆனது. 24 ஆன்ம தத்துவம், 7 வித்யா தத்துவம், 5 சிவ தத்துவம். 7 வித்யா தத்துவத்திலே கால தத்துவம் ஒன்று வரும். கால தத்துவத்துக்குள் இருக்கின்ற உயிர்களைத்தான் காலம் தொட முடியுமே தவிர கால தத்துவத்தை கடந்து சிவ தத்துவத்துக்குள் சென்ற உயிரை தொடுவதற்கு காலனுக்கு அதிகாரம் இல்லையடா. அதனால் உன்னை உதைத்தேன் என்றார்கள். உயிர் சிவதத்துவத்தில் போச்சா இல்லையான்னு எனக்கு எப்படி சாமி தெரியும்? எப்படி எனக்கு எப்படி சாமி தெரியும்? அப்ப சாமி சொன்னாரு, யாரு கண்டமணி கட்டியிருக்காங்களோ, யாரு 3 கின்றா துணூறு வைத்திருக்கின்றார்களோ, யார் எப்போது நமச்சிவாய் என்று சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்களோ அவங்க பக்கம் கூட தலை வச்சு படுக்காது. உனக்கு அப்படி எடுக்கணும்னா இங்க வா, என் லெக்சரில் பார்த்து கிளாரிபிகேஷன் பண்ணிக்கிட்டு அங்க போய் தொடுறாங்க. சாமி இப்ப நல்லா புரிஞ்சுக்கிட்ட சாமி. அப்ப யமனே வரக்கூடாது, முடியாது, தொடக்கூட முடியாத கூடிய அற்புதமான அந்த மந்திரத்தை சொல்லலாமா?
ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நம
கொள்வாரேன் குணம் பல நன்மைகள் இல்லாரேன் இயம்புவர் ஆயினி எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பதால் நல்லார் நாமம் நமச்சிவாய். எப்போதும் உனக்கு இந்த நமச்சிவாய நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சிடனா எந்த ஊர் அவனை கொலகாரன்னு சொல்லிச்சோ, எந்த ஊர் அவனை கெட்டவன் சொல்லிச்சோ, அதே ஊர் அவனை நல்லவன் போட்டிருப்பான். அப்படிப்பட்ட திருநாமத்தை சொல்லுங்க. மந்திர வண்ண பாவங்கள் மேவி பந்தனை அவர் தாமும் பகர்வரே சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமார் நந்தி நாமம் நமச்சிவாயர்கள். மந்தர மன்ன மந்தாரமலை போன்ற நீ பாவம் செய்திருந்தால், உன்னை பாவ மூட்டை மந்தாரமலை போன்று வளர்ந்திருந்தாலும் பந்தத்துக்காக பாசத்துக்காக இந்த பாவங்களை எல்லாம் செஞ்சியோ, நீ இப்ப நமச்சிவாயத்தை பந்தப்படுத்திக்க மாட்டே. அந்த பந்தத்தை விட்டு இந்த பந்தத்துக்கு வந்துட்டேன்னா பந்தனை அவர் தாமும் பகர்வரேல். பந்தன் கூட்டலை தலைவனுடைய நாமத்தை பந்தப்படுத்தி பகர்வராய் பகர்ந்தெல்லாம் சொல்லுது. சொல்வாயே ஆனால் பந்தனை அவர் தாமும் பகர்வரே. அந்த மந்தாரமலை போன்ற பாவம் கொஞ்சம் கொஞ்சமா சிந்தி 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 இல்லாமல் போய்விட்டார். பந்தனை அவர் தாமும் பகர்வரே சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமார் முத்தி செல்வமும் மல்கும் ஜீவன் முத்தராக இந்த உலகத்தை நீ வாழலாம். பந்தனை அவர் தாமும் பகர்வரே சிந்தும் வல்வினை செல்வம் மல்குமார் நந்தி நாமம் நமச்சிவாயர். அப்படிப்பட்ட நாமத்தை சொல்லுங்க, சிந்துங்க.
நரகம் ஏழ் புகழாடினராயின் செய்வாராயின் அவரே உருத்திரர். 7 நரகம் போறதுக்கு பாவம் செஞ்சிருந்தா கூட இந்த நமச்சிவாய நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்னா உன் நரக பாவம்லாம் போய் ஒரு உலகத்துக்கு உன்னை உருத்திர சிவனா போட்டு வர. நரகம் ஏழ்புக நாடினராயினும் உரை செய்வாராயின், நமச்சிவாய நாமத்தை உரை செய்வாராயின் அவரே உருத்திரர் விரவியே புகுவித்திடும் என்பதால் வர. அப்படிப்பட்ட மிக்க வல்லாண்மை மிக்க வல்லனுடைய நாமம் ஐந்தெழுத்து நமச்சிவாய. அந்த நாமத்தை சொல்வோமா?
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
மன்னன் எடுத்த அடுக்கல்மே தலங்கொள் காவிரல் சங்கரன் மூன்றல் மலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை நலங்கொள் நாமம் நமச்சிவாய. இலங்கை மன்னன் அவனுடைய புஷ்பகமானத்துல போற நந்தி தடுக்கிறார். ராவணா இந்த பக்கம் போக போனா என்ன பண்ணுவேன்? அதுக்கப்புறம் ஒரு விபரீத புத்தி போய் மாட்டிக்கிட்டா மாட்டிக்கும். அப்படியா சொல்ற? மலையை பேர்த்து அப்படி வச்சு நான் போறப்ப புஷ்பவனத்தை இறங்கினா அளந்து இறங்கினா கைலாயத்தை பெயர்க்க ஆரம்பிச்சு. அங்க அம்மா பயந்துட்டு, சாமி என்ன மலை ஆடுது, அது அப்படிதாம்மா கொஞ்சம் பாரா வேடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இடது கால் பெருவிரலால லேசா அழுத்தினார். வேகமாவோட இல்லை, ரொம்ப லேசா. ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் 10 தலையை மாட்டிக்கின்னு நசுக்கின்னு ஆ ஓன்னு கதறிட்டு அந்த பக்கம் வாகீசர் தவம் செய்யறார். அது போல நிறைய ஞானிகள் தவம் செய்யறாங்க கைலாயத்தில். அவங்க ரொம்ப தொந்தரவா இருக்குங்க, பல ஆயிரம் வருஷமா அது வந்து அழுதுருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ராவணா சாமிக்கு இசைத்தமிழ் ரொம்ப பிடிக்கும், பாடுறார். உடனே அவனுடைய பலத்தால தன்னுடைய நரம்புகளை எடுத்து வீணையாக்கி, அந்த ஆற்றெல்லாம் பெற்றிருந்தான், வீணையாக்கி இதே போல ஐந்தெழுத்தை பாடினா சாமி நீண்ட ஆயுளையும் தெய்வத்தன்மை பொருந்திய வாளையும் அவனுக்கு பரிசாக கொடுத்து அனுப்பினார். தான் ஊட்ட கலைச்சவனுக்கே இவ்வளவு பரிசு கொடுத்தாரே சாமி, நமக்கு தரமாட்டாரா சொல்லுங்களேன்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம.